அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்றிய அன்புமணி அதிர்ச்சியில் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளித்த ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு சொந்தம் என அன்புமணி ராமதாசுக்கு இடையே கடும் போட்டி நடைபெற்று வருகிறது. கட்சியை தொடங்கியது நான் தான், கட்சியை வளர்த்தது நான் தான், இதுவரையிலும் கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கு பொறுப்பு அளித்ததோ அல்லது அவர்களை கட்சியை விட்டு நீக்கியதோ அனைத்தையும் செய்தது நான் தான், கட்சி எனக்குத்தான் சொந்தம், அன்புமணிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என ராமதாஸ் தொடர்ந்து கூறி வருகிறார். அதே சமயத்தில் அன்புமணி அவர்களோ பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நானே, பொதுச் செயலாளர், பொருளாளர், தொண்ணூத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என அனைவரும் என்னோடு தான் உள்ளார்கள். தேர்தல் ஆணையமும் எனக்குத்தான் சின்னத்தை அங்கீகரித்துள்ளது. பீகார் தேர்தலுக்கு முன்பாக நான் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை வழங்கியிருந்தேன். அதில் மாம்பழம் சின்னம் எங்களுக்கு வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனை ஏற்று தேர்தல் ஆணையம் மாம்பழம் சின்னத்தை எனக்கு அளித்துள்ளது. மேலும் தேர்தல் சமயத்தில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திடக்கூடிய அதிகாரத்தையும் எனக்கு அளித்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி தலைவருக்குத்தான் பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் உள்ளது. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்களில் கையெழுத்திடக்கூடிய அதிகாரமும் உள்ளது. எனவே தேர்தல் ஆணையம் என்னை தலைவராக ஏற்றதால் தான் கட்சியையும் சின்னத்தையும் எனக்கு அளித்துள்ளது என அவர் தனது நிர்வாகிகளுக்கு கூறியிருந்தார். இதனால் அன்புமணியின் ஆதரவாளர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அதே சமயத்தில் ராமதாஸின் ஆதரவாளர்கள் விரக்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அன்புமணி தவறான தகவல்களை கொடுத்து கட்சியையும் சின்னத்தையும் தனதாக்கி கொண்டதாக கூறி வருகிறார். பீகார் தேர்தலுக்காக தமிழகத்தில் எதற்காக சின்னத்தை பெற வேண்டும்? அப்படியென்றால் அவர் பீகாரில் சென்று போட்டியிட வேண்டியதுதானே. பீகார் தேர்தலை மையப்படுத்தி அவர் சின்னத்தை பெற்றுள்ளது முறைகேடான விடயம். அதை தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். மேலும் அன்புமணி அவர்கள் என்னடா ஆட்டிக்கினே இருக்கிற, நேரா எழுந்து நில்லு. மேலும் அன்புமணி அவர்களுக்கு தலைவர் பதவி காலாவதியாகிவிட்டது. கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு இந்த பதவி காலாவதியாகிவிட்டது. அப்படி இருந்தும் கூட அவர் தானே தலைவர் என தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார். பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் அவருக்கு இல்லை. தலைவர் பதவி காலாவதி ஆனவர்களுக்கு அந்த அதிகாரம் செல்லாது. பொதுக்குழுவை கூட்டி தானே தலைவர் என நீட்டித்து கொண்டார். இதையும் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் அறிவுறுத்தியுள்ளோம்.
அன்புமணியை நீக்கி ஐயா அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் அவர் செயல் தலைவராக தொடர்ந்தார். அன்புமணி தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டதால் அவர் மீது பதினாறு குற்றங்கள் சுமத்தப்பட்டு அதற்கான கேள்விகள் எழுப்பப்பட்டது. அவர் ஒரு கேள்விகளுக்கு கூட பதிலளிக்கவில்லை. எனவே அவரது செயல் தலைவர் பதவியையும் ஐயா அவர்கள் பறித்து விட்டார். அதற்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய செயல் தலைவராக ராமதாஸ் அவர்களின் மகளான ஸ்ரீகாந்தி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்தவிதமான பொறுப்பிலும் இல்லாத அன்புமணி கட்சியும் சின்னமும் எனக்குத்தான் சொந்தம் என்று கூறுவதை ஏற்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவருக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என ராமதாஸ் தரப்பு வாதிட்டு ஒரு கடிதத்தை நீதிமன்றத்துக்கு அளித்துள்ளது. சமீபத்தில் நிர்வாகிகளிடம் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அன்புமணியின் ஆதரவாளரான வழக்கறிஞர் பாலு அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரே அன்புமணிதான். மேலும் அவர் கூட்டிய பொதுக்குழு கூட்டம் செல்லும் எனவும் அறிவிக்கப்பட்டுவிட்டது. இப்படி இருக்கும் பொழுது ராமதாஸ் தரப்பு வேண்டுமென்றே கட்சியை முடக்குவதற்காகவும் சின்னத்தை முடக்குவதற்காகவும் தேர்தல் ஆணையத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் சென்று வருகிறார்கள். இதுபோன்று எதுவும் நடைபெறாது. கட்சியும் முடக்கப்படாது, சின்னமும் முடக்கப்படாது. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற நிலையிலிருந்து மாற்றப்பட்டு விட்டது. சின்னமும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்குத்தான் வழங்கப்படும். தற்பொழுது மாம்பழம் சின்னம் ஒரு பொது சின்னம்தான். அதை யார் வேண்டுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படித்தான் நாங்கள் பெற்றுக்கொண்டுள்ளோம். மேலும் ராமதாஸ் தரப்பு வேண்டுமென்றே முன்னுக்கு பின் முரணான தகவல்களை பரப்பி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் குழப்பி வருகிறார்கள். அதை அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நன்றி.